हुकुम, टाइगर का हुकुम।
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா angapan naaykar street தான் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா iftar snacks ட்ரை பண்ண தான் வந்திருக்கோம். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆமாங்க, நானும் வருஷம் வருஷம் ரம்ஜான் ஸ்டார்ட் ஆனோன்னே iftar snacks ட்ரை பண்ண போகலான்னு நினைப்பேன். ஆனால் என்னவோ தெரியல, ஒர்க் டென்ஷனில் வரவே முடியாமல் போயிடுச்சு. அப்படியே 3 வருஷம் ஓடி போச்சு. இந்த வருஷம் கண்டிப்பாக நம்ம வந்து iftar snacks ட்ரை பண்ணி ஆகணுன்றதுக்காக அங்கப்பன் நாயக்கர் தெருக்கு கிளம்பி வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தோம்னா மஞ்சள், பச்சை, சிவப்புன்னு கலர் கலராக ஸ்நாக்ஸ் வெரைட்டி இருந்தது. நாங்களும் எங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தோம். நாங்கள் ஸ்ட்ரீட் உள்ள என்ட்ரி ஆகும்போது ஒரு 4:30 இருக்கும். அப்போ வந்து கூட்டம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. போக போக பார்த்தீங்கன்னா கூட்டம் ஏற ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் ஒன்று ஒன்றா கூட்டத்தோட கூட்டமாக நின்று வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பாக இருந்தால் கூட நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் டேஸ்ட் இருந்துச்சு. நுங்கு பாலோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். அப்படியே ஜூஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா water melon, musk melon, lemon சொல்லிட்டு இந்த ஜூஸும் வந்து ட்ரை பண்ணலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாசி சமோசா வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லேயே இருந்துச்சு. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னா இந்த முட்டை முரளி சொல்லலாம். முட்டை முரளி கொடுத்தாங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஷெரின் வந்து ஒவ்வொரு ஐட்டத்தையும் வாங்கி வாங்கி டேஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரோஸ் மில்கில் வாட்டர் மெலன், ரோஸ் பெட்டல்ஸ்லாம் போட்டு ஒரு ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க. அதுவும் சூப்பராகவே இருந்தது. இந்த முட்டை மிட்டாய் பற்றி சொல்லி ஆகணும். நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஷெரினுக்குமே வந்து இந்த முட்டை மிட்டாயோட டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க.
ஒவ்வொரு கடையிலையும் ஒன்று ஒன்றுத்தையும் வாங்கி சாப்பிட்டாலும் சத்தியமாக சொல்கிறேங்க, அதோட பேரெல்லாம் மைண்டில் வச்சுக்க முடியல. அதனால மறுபடியும் இந்த அக்கா கிட்ட கேட்டு பேர் தெரிஞ்சுக்கணும். ஒரு வழியாக இந்த வருஷம் iftar ஸ்நாக்ஸை நாங்கள் ட்ரை பண்ணி நல்லாவே என்ஜாய் பண்ணோம். நீங்கள் இந்த மாதிரி iftar snacks சாப்பிட்டு என்ஜாய் பண்ண அனுபவம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கோட லிங்க் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சொல்லுங்க.
சிக்கன் ரோல் 25 ரூபா.
ஆ. ஆ.
சிக்கன் சமோசா 15 ரூபா. மட்டன் கட்லட் 25 ரூபா. குல்பி சிக்கன் 50 ரூபா.
ஆ.
வடை.
iftar snacks எல்லாம் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கப்பன் தெரு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் சுற்றி முடிச்சுட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா.